யூடியூப் சேனல்களை முறைப்படுத்த வேண்டும் என்று பொதுநல மனு ஒன்றை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார் ஒருவர். அந்த நபர் அளித்திருந்த மனுவில், யூடியூப் சேனல்கள் பல மடங்கு அதிகரித்து விட்டது. குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை நேரில் சென்று ஊடக விசாரணை என்ற பெயரில் பேட்டி எடுப்பது காவல்துறையினரின் புலன் விசாரணையை பாதிக்கிறது. மேலும் யூடியூப் சேனல்களில் எந்தவித கட்டுப்பாடுமின்றி வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த பதிவுகளை முறைப்படுத்த எந்த நடைமுறையும் இல்லை. அதனால் பொது அமைதி பாதிக்கப்படுவதால் யூடியூப் சேனல்களை முறைப்படுத்தவும் கட்டுப்படுத்தவும் உரிய நடைமுறைகளை எடுக்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவில் தெரிவித்திருந்தார். இந்த மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. மேலும் இந்த மனுவிற்கு மத்திய அரசு நான்கு வாரங்களில் பதிலளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட நீதிபதிகள் விசாரணையை தள்ளி வைத்து உள்ளனர். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு தீர்வு இருக்கும். குற்றங்களை தடுக்கவும் குற்றவாளிகளை தண்டிக்கவும் விசாரணை நடத்தவும் நீதித்துறை, காவல்துறை என ஒவ்வொன்றிற்கும் ஒரு துறை ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் யூடியூப் சேனல்கள் இந்த மாதிரியான விசாரணையை நடத்துவது தவறு என்றே தோன்றுகிறது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இன்னும் இது போன்ற சிறப்பான தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் Tea Time Tamizhan சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.